தொல்லை இருபிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நெல்லை மறுவா நெறியலைக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகாரம் விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று. இந்த thiruvasagam ennum thean இந்த நிகழ்ச்சியில காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற அப்படின்னு நம்ம அடுத்த வரிகளை நம்ம சிந்திக்க போகிறோம். காக்கும் என் காவலனாக இருக்கக்கூடிய ஈசன் அவன் பெருஞ்சுடராக இருக்கக்கூடியவன் அப்படின்னு நான் போன வாரம் சொன்னேன் இல்லைங்களா? ஆற்றின்ப வெள்ளமே, ஆற்றுல வெள்ளம் வந்ததுன்னா அந்த அதில் இருக்கிறதெல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடும் இல்லைங்களா? அதுபோல் ஈசனின் பேரருள் கருணை நமக்குள்ளே வர ஆரம்பிச்சா நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத தீய குணங்கள் எல்லாம் அதில் அடிச்சுக்கிட்டு போயிடும். அது போனதுக்கப்புறம் எல்லாம் வெள்ளையாயிரும் இல்லையா, சுத்தமாயிரும் இல்லையா? அதுபோல் நம்முடைய அழுக்குகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியது ஈசனின் பேரருள். அதனால தான் ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற. இப்போ என்னுடைய குருநாதர் சொல்வார் ஸ்ரீ ஞானானந்த சுவாமிகள், ஹரன் அப்படின்னா என்ன, ஹரி அப்படின்னா என்ன அப்படின்னா எடுத்துட்டு போறவன் அப்படின்னு அர்த்தமா. அவன் எதை எடுத்துட்டு போறான் அப்படின்னா சத்சங்கத்துக்கு யார் யார் வரானோ அவனுடைய பாவத்தெல்லாம் எடுத்துட்டு போறான், திருடிட்டு போறான், நீக்கக்கூடியவன். அதான் ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய், சுடர் ஒளியாக இருக்கக்கூடியவன். அதுதான் வீட்டில் விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். எதுக்கு? இருளை நீக்கக்கூடியது விளக்கு. விளக்கு அப்படின்னா என்னன்னா பொருள் பட பேசு, கொஞ்சம் பொருள் போடுற மாதிரி சொல்லுங்க, கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ விளக்கு எப்படின்னா நமக்கு பொருள்படும்படியாக செய்யக்கூடியது, நம்முடைய அஜ்ஞானத்தை நீக்கக்கூடிய ஒளி ரூபமாக சுடர் ரூபமாக இருக்கக்கூடியவன் ஈசன். சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம். அவன் ஒரு நுண்ணுணர்வு, சொல்ல முடியாத ஒரு நுண்ணுணர்வு. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். இந்த வையகம் இருக்கு பாருங்க, மாற்றத்திற்கு உட்பட்டது, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த மாற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவன். ஏன்னா ஒரு ஒரு மாற்றம், ஒவ்வொரு நிகழ்வும் மாற்றத்திற்கு உரியது தானே. இன்னைக்கு நமக்கு ஒரு விஷயம் ஆகுது, நாளைக்கு அந்த விஷயம் மாறா இல்லை ஆவாம ஆகுது இல்லையா? அப்ப மாற்றத்திற்கு உட்பட்டது தான் நமது வாழ்க்கை. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே. ஊற்று எப்படி வந்தது அப்படின்னா அப்படி ஊறி ஊறி அதுல அந்த அந்த இடத்துல இருந்து அப்படி தண்ணி வருது இல்லையா, அதான் ஊற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஊற்றாகி இருக்கக்கூடிய உண்ணார் அமுதாவாக இருக்கக்கூடியவன் அவன் எங்க இருக்கா? என் சிந்தை உள்ளே. சிந்தையில சிவபெருமான் ஊற்றாக பெருக்கக்கூடிய நீரை போல அமுதமாக நம்மிடத்தே சுரக்கக்கூடியவன். ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே, எனக்கு உரியவன், என் தலைவன், என்னிடம் உரிமை இருக்கக்கூடியவன். அப்படி அவனை தலைவன் பாவத்தில் வச்சு சிவபுராணமாக மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப, இந்த உடம்பு இருக்கு பாருங்க, விகாரமாக இருக்கக்கூடியது. சில நேரங்களில் இந்த தோலை மட்டும் நீக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தோலை மட்டும் நீக்கிட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த சதை, எலும்பு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மாமிசம், மஜ்ஜை, மேல் தசை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக சாப்பிடவே மாட்டோங்க. அப்படி இந்த விகாரமாக வேற்று விகாரமாக விடக்குடம்பின் உட்கிடப்ப இருக்கக்கூடிய இந்த உடம்பினை நம்ம பெருசாக நினச்சி அவனுடைய அருளை நம்ம மறக்கிறோம். நம்ம எப்பவுமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிறோம் சில நேரங்களில். இது இருக்கு. அதனால தான் பட்டினத்து சுவாமிகள் சொல்லுவார், உன்னை அலங்கரித்து உன்னழகை பாராமல் என்னை அலங்கரித்து என்னழகை பார்த்தேனோ அப்படின்னு சொல்லுவார். சிவபெருமானே நகை ஆபரணங்கள், அவர் ஒரு பெரிய வியாபாரி, உங்களுக்கு தெரியும், வைரம்லாம் வியாபாரம் செய்தவர். பட்டணத்தில் இருக்கக்கூடியவர் தான் பட்டினத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவருக்கு தான் காதருந்த ஊசியும் வாராது காணும் கடைபிடிக்கே அப்படின்னு அந்த ஒரு ஞான வரிகளை எழுதி ஈசன் கொடுத்துட்டு போறாரு. அதை பார்த்த உடனே அவருக்கு ஞானம் பிறந்துடுது. அவர் சொல்றார், ஒருவேளை உன்னை அலங்கரித்து உன்னழகை பாராமல் என்னை அலங்கரித்து என்னழகை பார்த்தேனோ, ஒருவேளை இந்த சரீரத்து மேல ரொம்ப ஆசை வச்சதுனால உன்னுடைய அருளினை நான் மறந்தேனோ, இதனால் எனக்கு ஏதேனும் பாவம் சம்பவித்ததோ, இதனால் உன்னும் முக்திக்கு வழி தேடாமல் நான் இங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கிறேனோ, உன்னை எனக்கு முக்தி கிடைக்காமல் நான் அலைகின்றேனோ, உன்னை வந்து நான் சேராமல் இருக்கின்றேனோ, உன்னை பற்றி நான் புகழ்ந்து பாடாமல் இருக்கின்றேனோ, உன்னுடைய அருளை நினைந்து நான் நினையாமல் இருக்கின்றேனோ, உன் நாமத்தை சொல்லாமல் இருக்கின்றேனோ அப்படின்னு. இந்த மாயைக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா பற்று. அந்த பற்றினை நம்ம மேலே வைக்கக்கூடாது, ஈசன் மேலே வைக்கணும். பேர் மேலே பற்று வைக்காதீங்க, உங்கள் புகழ் மேலே பற்று வைக்காதீங்க, நீங்கள் படித்த பதவி மேலேயும் எனக்கு தெரிஞ்சு கூட பதவி, பேரு, புகழ், பணம் இதெல்லாம் ஈசன் நமக்கு கொடுத்த குடை, ஈசன் நமக்கு கொடுத்த அருள். அதனால நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா? கிடையாது. அது ஒரு நாள் இல்லாமல் இருக்கும். எப்போ சார் சார் படித்த படிப்பு எப்படி சார் போகும்? இல்லைங்க, கற்ற கல்வியும் விற்ற பதவியும் ஈட்டிய தனமும் நம்மை உற்ற துணையும் ஈரைந்து மாதம் ஈன்று பெற்ற மகவும், இதெல்லாம் காலன் யமன் ஓலை வரும்போது ஏதாவது வந்து தடுக்க முடியுமா? சார் நான் வந்து பெரிய ஆஃபீஸில் ஒரு பெரிய ஜெனரல் மேனேஜர், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவன், உங்களுக்கு யமன் வராமல் இருப்பாரா? இல்லை, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நாட்டிற்கே அரசனாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த கர்வம் நமக்கு எப்பவுமே இருக்கக்கூடாது. ஏன் இன்னைக்கு நான் அரசனாக இருக்கேன்னா அது ஈசன் எனக்கு கொடுத்த பிச்சை, அவன் எனக்கு கொடுத்த கொடை அப்படின்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லா புகழும் ஈசன் திருவடிக்கு அப்படிதான் நம்ம சொல்லணும். நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா? அது படித்ததை யார் ஒருவர் பெருமை கொள்கிறார்களோ அவர்களுக்கு அக்ஞானம் வந்து தன்னை பிடிச்சிக்கும். எவ்வளோ படிச்சிருந்தாலும் இல்லை சார் ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கேன் சார் அப்படிதான் சொல்லணும். ஏதோ எனக்கு கொஞ்சம் தான் சார் தெரியும், ஏதோ ஈசன் அருளால் சொல்கிறேன் சார். அந்த பொதுவாகவே ஒரு திருவாசகத்தை சிந்திக்கும் போது விளக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த பாவத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்றது. நான் வந்து ஒரு 50 வருஷமாக சிவன் கோயிலுக்கு போகிறேன் சார். சில பேர் இருப்பான், 5 வருஷமாக சிவன் கோயிலுக்கு போகிறேன் சார், 10 வருஷமாக சிவன் கோயிலுக்கு போகிறேன் சார், 15 வருஷமாக சிவன் கோயிலுக்கு போகிறேன் சார். நான் அவங்கள கூப்பிட்டு கேட்பேன், உங்களுக்குள் என்ன மாற்றம் ஏற்பட்டது? ஒன்றும் இல்லை சார், அதே மாதிரி கோவப்படுறீங்க, அதே மாதிரி பதட்டமாக இருக்கீங்க, அதே மாதிரி அடுத்தவங்களை புரிஞ்சிக்காமல் இருக்கிறீங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறீங்க. அப்படின்னா நீ எத்தனை வருஷம் சிவன் கோயிலுக்கு போயும் பிரயோஜனம் இல்லை. எதுக்காக ஈசன் ஆலயத்துக்கு போகிறோம்? அவன் நாமத்தை சொல்றதுக்கு. எதுக்காக அவன் நாமத்தை சொல்லணும்? சொல்ல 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 மனம் பக்குவப்படும், மனம் ஒன்றில் ஒரு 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 ஒருமுகமாக படுத்தப்படும். அந்த ஒருமுகமாக படுத்தப்பட்ட மனத்தினால் இறைவனை நாம் நினைக்கணும். இறைவனை நினைப்பதன் மூலமாக உன்னுடைய குணாதிசயங்கள் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். நேற்று வரைக்கும் ஏழை எளியருக்கு உதவி செய்யலையா, கொஞ்சம் கொஞ்சமாக சிவாலயத்துக்கு வர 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 பணிவு வந்துடணும். எல்லாம் ஈசன் செயல், எல்லாம் உன்வதனம் கண்ணா, எதிலும் உந்தன் பலம் என்னால் ஆவதுண்டோ கண்ணா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்வதை போல எல்லா ஈசன் அருள்ங்க. சிவபெருமான் நமக்கு கொடுத்திருக்க அருள். இன்னைக்கு நல்ல கார் வச்சிருக்கேன் சார், பங்களா வச்சிருக்கேன் சார், எதுவும் நானா சார் வச்சிருக்கிறேன், ஈசன் ஏதோ எனக்கு கொடுத்து வச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். எல்லாம் ஈசனுடையது, நானே ஈசனுடையது, என்னுடைய புகழ் எல்லாம் ஈசனுக்குரியது. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, புகழின் மேல் நீங்கள் பெரும்பாலுமாக அன்பை வைத்து விடாதீர்கள்.
புகழொன்றுமிலா அடியே நின் அடிக்கீழ் புகுந்தேனே அப்படின்னு ஆழ்வார் சொல்லுவார். ஒரு புகழும் இல்லாதவன் நான், உன்னுடைய திருவடி உலகமெல்லாம் இருக்கக்கூடிய புகழுக்கு உன் திருவடிக்கு கீழ் இருக்கக்கூடியவன் அப்படின்ற எண்ணம் வந்தால் மட்டுமே நீங்கள் ஈசனை அடைய முடியும். திருவாசகம் மேலும் மலரும்.